ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே, அத்தியாயம் பத்தொன்பது. இளந்திரையன் டிரைவரிடம் ஏன் ஏத்தலை என்று கேட்பான். அவர் அக்கா மகள்களை ஏற்றக்கூடாதுன்னு சொல் அக்கா மகள்கள் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க என்பார். சில சமயம் அவனுக்கு கோபம் வரும். கார் என்னோடது, டிரைவருக்கு சம்பளம் நான் கொடுக்குறேன், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் முதலாளிகளா என்று நினைப்பான். பொதுவாக இலாவின் அப்பா ரொம்ப எளிமையான மனிதர். ஆரம்ப காலகட்டத்தில் நாடோடியா ஆடு மேய்த்து கொண்டு இருந்தவர். ஏழை பணக்காரன் வித்தியாசம் பார்க்க மாட்டார். ஏன் அவரை பார்த்தாலும் எல்லாரும் அவர் ஒரு ஆடு மேய்க்கிறவர் என்று சொல்வார்களே தவிர அவரிடம் இருக்கும் பணம் தெரியாது. ஆனால் கனகம் பிறக்கும் போதே நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து திருமணமாகி வந்தவர். அதனால் கொஞ்சம் கர்வம் இருக்கும். அந்த காலத்திலேயே இலாவின் அப்பா வீட்டில் உள்ள பெண்கள் போக வர அம்பாசிடர் கார் வாங்கினார். அந்த கெத்து கனகம் சித்ராவிடம் உண்டு. யோகா அப்படி இல்லை. அவள் அப்பாவை போல ரொம்ப எளிமையான பெண். அதனால்தான் பாவனா சாதாரணமான ஒரு அதனால்தான் பாவம் சாதாரணமான ஒருத்தனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு ஊரை விட்டே போனவள் கணவன் இறந்த பிறகுதான் எதுவுமே இல்லாமல் வந்தாள். ஆயாவின் கர்வம் பேத்திகளுக்கு இருக்கத்தானே செய்யும். இதோ இப்ப இவள்தான் இந்த வீட்டுக்கு உரியவள் என்ற போதும் மேன்மதியை அவர்கள் இருவரும் சட்டை பண்ணவே இல்லை. மேன்மதி அதையெல்லாம் உணரும் நிலையிலும் இல்லை. அம்மா, இந்த கல்யாணத்தை அப்படியே விட்டா நல்லா இருக்காது. ஊரறிய ஒரு விருந்து வச்சுத்தான் வச்சாத்தான் நல்லா இருக்கும். தம்பிக்கிட்ட பேசுமா என்றாள் யோகா. நான் என்னத்தடி பேசுறது, அவன்தானே எல்லாம் பண்ணுறான், நாமளே அவனை நம்பித்தான் இருக்கிறோம். சித்ரா புருஷனுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கான். அவங்க வரட்டும், வந்த பிறகு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் என்றவர் தன் அறைக்கு போய்விட்டார். சிலருக்கு திடீர்னு யோகம் அடித்து எங்கேயோ போயிடுறாங்க. ம் அவங்க பழைய வாழ்க்கையை மறக்காம இருந்தா சரி என்று சிந்தனா மேன்மதியை குத்தி குத்தி பேச யோகா மகளை முறைத்தார். மேன்மதி அந்த இடத்தை விட்டு எழுந்து போய்விட்டாள். போகும்போதே அவள் கண்கள் கலங்கி கொட்டியது. ஏண்டி அவளை வம்பழுக்கிற, சும்மா இருக்க மாட்டியா? இலா அவன் பொண்டாட்டியை எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டான். இவ போய் சொன்னா தேவையில்லாத சண்டை தான் வரும். ரெண்டு பேரும் கல்யாணமாகி போகும் வரை வாயை மூடிக்கிட்டு இருங்க என்றார் யோகா. அன்று இரவு இலா பழைய வீட்டில் முன்பு அவன் கல்யாணத்திற்கு முன்னாடி இருந்த அறையில்தான் இருந்தான். பெரிய கட்டில் மெத்தை எல்லாம் அந்த வீட்டில் அவனுடைய அறையில் இருந்தது.
அந்த வீட்டிற்கு அவன் போகாததற்கு முதல் காரணம் அந்த அறையில் பாவனாவுடன் அவள் அவன் வாழ்ந்த வாழ்க்கையின் நினைவு சுவடுகள் இருக்கு. அதனால்தான் அங்கே போகலை. வாழ்ந்தது கொஞ்ச நாட்கள்தான் அந்த வீட்டில் என்றாலும் இருவரும் மனமொத்து காதலோடு கூடி கழித்த இடம். அவனுக்கு பாவனா மேல் காதலா என்றால் ஆமாம், காதலேதான். அவள் மீது அளவில்லா அன்பும் அக்கறையும் பாசமும் வைத்து இருந்தான். பாவனா அதே அளவு அவனிடம் அன்பை காட்டினாளா என்றால் குறைவு என்றுதான் அவனுக்கு தோன்றும். அவளுக்கு மிகப்பெரிய ஆதங்கம் என்ன என்றால் அவன் ஆட்டுக்கடை வைத்திருப்பது. என்னதான் பணம் வரும் தொழில் என்றாலும் கௌரவம் தரும் தொழில் இல்லை என்பாள். நாலு நாலு பேர் நாலு பேரிடம் என் கணவன் என்ன வேலை செய்கிறான் என்று சொல்லிக்க கேவலமா இருக்கு என்பாள். அவள் சிட்டியில் பிறந்து வளர்ந்தவள் என்பதால் அப்படி நினைக்கிறாள் என்று. அது தப்புமா, இன்னைக்கு காலத்தில் நம்ம ஊரில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போகிறானுங்க பாவம். அதில் அவனுங்க டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி போகணும். வாங்குகிற சம்பளம் ட்ரெஸ் வாங்க ஷூ வாங்கத்தான் சரியாக வரும். வண்டி வாங்கணும், அதுக்கு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் என்ன விலை விற்கிதுன்னு தெரியுமா? எல்லா கட்சிக்காரனும் எலெக்ஷனுக்கு முன்னாடி பெட்ரோல் டீசல் விலை இதெல்லாம் குறையும் குறைப்போம் அப்படின்னு பொய்யா சொல்லுவான். ஜெயிச்சு வந்த பிறகு அவனுங்களுக்கு கை வைக்கிறது முதல் வேலை அந்த பெட்ரோல் விலையை பெட்ரோல் டீசல் விலையை கூட்டுறது தான். இது மத்தியில் இருக்கிற கட்சிகள் பண்ணுற அலும்பு என்றால் மாநிலத்தில் சொல்லவே வேண்டாம். எலெக்ஷனுக்கு முன்னாடி மதுவை ஒழிப்போம், மதுபான கடைகளை மூடுவோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. அவர்கள் அவர்கள் பெண் எம்பி தமிழ்நாட்டு பெண்கள் இதனால் அதிகம் விதவைகள் ஆகிறார்கள் என்று சொல்லி விளம்பரம் தேடுவார். ஆனால் ஜெயித்த பிறகு பீர் ஃபேக்டரி ஓப்பன் பண்ணுவார்கள். அரசாங்கம் நடத்துகிற பதவிக்கு வரக்கூடிய அரசியல்வாதியோ அவர்கள் குடும்பத்தாரோ பீர் பீர் ஃபேக்டரி நடத்தலாமா? சரி விடு, அதுதான் பினாமி பேரில் நடத்துகிறானுங்களே என்று அவன் சொல்லி வாய் மூடும் முன் பூச்சாடி எகிரி பறக்கும். இப்போ நான் உங்ககிட்ட அரசியல் கேட்டேனா? ஆ? எவன் என்ன பண்ணினா எனக்கு என்ன? நான் எல்லாம் ஓட்டு போடக்கூட போக மாட்டேன் என்றாள் பாவனா. ரொம்ப நல்லது, இப்படித்தான் பல பேர் நமக்கு என்னன்னு போய் விடுறாங்க என்று சொல்லும் முன் பாய்ந்து விட்டாள் அவன் ஆசை மனைவி. மனைவி கோபத்தில் அடிப்பது கூட அவனுக்கு சுகமாக இரும் சுகமான இம்சைதான். அதுவும் அவள் கோபத்தில் இவனை விரட்ட, இவன் ஓட, அவள் துரத்த அந்த அறையில் எத்தனை சந்தோஷங்களை அனுபவித்தான். பாவனாவை இழந்தது அவனுக்கு பெரும் இழப்புத்தான். இனி ஒரு பெண்ணை அவனால் அந்த அளவு காதலிக்க முடியாது. அதே சமயம் அவனுடைய இளமை உணர்வுகளையும் அலட்சியப்படுத்த முடியாது. இறந்த மனைவியை நினைத்து கொண்டே வாழ்பவர்களுக்குத்தான் விளைவு வாழ்பவர்களுக்குத்தான் சிலை வைப்போம் என்றால் கூட எனக்கு எந்த சிலையும் வேண்டாம். நான் சாதாரண எல்லா உணர்ச்சிகளும் கொண்ட மனிதன், வாழ்ந்துவிட்டு போகிறேன் என்பான். மகள் பெண் குழந்தை, பாசமாக பார்த்து கொள்ளவில்லை என்றாலும் வீட்டில் ஒரு பெண் வேண்டும். அம்மா எத்தனை காலத்திற்கு? இப்பவே அம்மாவால் வேலை செய்ய முடியாது, அக்கா தான் செய்கிறார். அக்கா மகள்கள் திருமணமாகி போன பின் அவர்களின் பிள்ளைகளை வளர்க்க ஆள் வேண்டும் என்று அக்காவை கூட்டிக் கொண்டு போய்விட்டால் என் மகளை நான் யார் பொறுப்பில் விட்டுட்டு போவேன்? அதனால் இந்த குடும்பத்தை நடத்த ஒரு பெண் வேண்டும். யாரா இருந்தாலும் சரி, அம்மாவே பார்த்து கட்டி வைப்பார் என்று விட்டான். அம்மா சந்தனாதான் என்றபோது ஒரு சலிப்பு வந்தது. பாவனாவின் இன்னொரு வெர்ஷன் தான் சந்தனா. மேக்கப், ஊர் சுற்றுவது, ஜாலியாக இருப்பது, இதுதான் அவளுக்கு பிடித்தது. பாவனாவை அவன் பொறுத்து போனான் என்றால் அவள் மேல் அவன் கொண்ட அன்பு, காதல். அப்புறம் பாவனா பற்றி அவனுக்கு தெரியாது. கட்டிக்கொண்ட கட்டி பாவனாவை பற்றி அவனுக்கு தெரியாது, கட்டிக்கொண்ட பிறகுதான் தெரியும். ஆனால் சந்தனா இப்படித்தான் என்று அவனுக்கே தெரியும். எனவே விருப்பம் இல்லைதான். ஆனால் அம்மாவிடம் சொன்னால் கேட்டுக்க மாட்டார். என் பேத்திய வேண்டாம்னு சொல்லுவியா என்பார். சரி போகுது போ, இதே இந்த ஜென்மத்தில் எனக்கு விதிச்சது இதுதான் என்று மனதை தேற்றிக் கொண்டான். சந்தனா மறுத்த போது மனதிற்குள் துள்ளி குதித்தான். எல்லாம் இந்த ஒரு வருடத்தில்தான். அதற்கு முன்பு அவன் திருமணத்தை பற்றி நினைக்கவே இல்லை. ஆக அவன் அந்த வீட்டிற்கு போகாததற்கு இதுதான் காரணம். இன்னொரு விஷயம், மேன்மதி சரியான வாயாடி. அவள் அண்ணன் முன் அவள் வாயடக்கி இருந்தாலும் மனதில் பட்டதை பட்டன பேசும் வாயாடி. பாவனாவே அம்மா அக்காவை சாஸ்திரம் சம்பிரதாயம் என்று சொல்லி நிறைய வருத்தப்படுத்தி விட்டாள். அவளை என்னதான் அவன் கண்டித்தாலும் கண்டுக்க மாட்டாள். நீ பாட்டுக்கு சொல்றத சொல்லு, நான் பாட்டுக்கு செய்யறதை செய்கிறேன் என்று போவாள். அவன் மனைவியை எப்படி வைத்து இருந்தான், பாவனா எப்படி பேசுவாள் என்று சொந்த பந்தங்களுக்கு நன்றாகவே தெரியும். மேன்மதிக்கும் தெரியும். இன்னைக்கு ஏதோ காதல் தோல்வியில் அழுது கொண்டு இருக்கிறாள். இதே மாதிரி எப்பவும் இருக்க மாட்டாள், தேறி விடுவாள். கணவன் குடும்பம் என்று மாறி விடுவாள். அப்போது நான் பாவனாவை போலத்தான் இவகிட்ட இருப்பேன்னு நினைச்சு அம்மா அக்காவை இவள் பேசிவிடக்கூடாது. ஆரம்பத்திலேயே அவளை கண்டித்து அடக்கிவிட வேண்டும். சந்தனா சிந்தனா சிறு பெண்கள், இவளை போல் தேவையில்லாம அவங்க கூட மோதல் வேண்டாம். கல்யாணமாகி போற போ போக போறவங்க இருக்கும் வரை சந்தோஷமா அந்த வீட்டில் இருந்துட்டு போகட்டும். இப்படி பலவற்றை யோசித்துத்தான் அவன் பழைய வீட்டில் மேன்மதியை இருக்க வைத்தான். இந்த அறையில் பெரிய ஜன்னல்கள் இருக்கும், ஏசி கிடையாது, அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது, பின்பக்கம்தான் எழுந்து போகணும். இதெல்லாம் அவனுக்கும் அவளுக்கும் புதுசு கிடையாது, பழக்கம்தான். வா சாப்பிட போகலாம் என்று அவன் கூப்பிட அவள் விழித்தாள்.
சின்ன குட்டி, புரியாத மாதிரி நடிக்கக்கூடாது. நாம இப்ப கணவன் மனைவி. எனக்கான வேலைகளை நீதான் செய்யணும். இதுவரை அம்மா அக்கா செஞ்சாங்க, இனி நீதான் செய்யணும். வீட்டு வேலை செய்ய ஆட்கள் இருந்தாலும் சமையல் வீட்டு பெண்கள் தான் செய்யணும். நாளையில இருந்து நீயும் செய்யணும். அக்கா அம்மா உன்கிட்ட வந்து பேசணும், வேலை சொல்லணும் என்று எதிர்பார்க்காத. நீயே போய் பேசு, வேலை செய். பாப்பாவை அக்கா அம்மா பார்த்துக்குவாங்க, நீ எதுவும் செய்ய வேண்டாம். ஆனால் பாப்பா வீட்டில் இருந்தா என்ன பண்ணுறான்னு உனக்கு தெரியணும். உன் கவனம் அவகிட்ட இருக்கணும். நான் இப்படி சொன்னதுக்கு காரணம் அம்மா அக்கா மேலே நம்பிக்கை இல்லை, உன்னைத்தான் நம்புறேன் அப்படின்னெல்லாம் இல்லை. அவங்க யாரும் இங்கே நிரந்தரம் இல்லை. அம்மாவுக்கு வயசாகிடுச்சு. அக்கா எப்போ வேணும்னாலும் மகள்களோட போயிடுவாங்க. நாம் அவங்களை நம்பி இருக்கக்கூடாது. ஆனால் அக்காவை ரொம்ப மரியாதையோடு நடத்தணும். அவங்க காலம் வரை இது அவங்க வீடுதான். அப்படி அவங்களை நீ உணர வைக்கணும் என்றான். என்னடா இது தொல்லை, நிம்மதியாக வீடு வே நிம்மதியாக வீட்டு வேலை பார்த்தோமா, அத்தாச்சியோட அண்ணன் மகனோட ஜாலியாக விளையாண்டோமா, படித்தோமா, சரியாக ஒன்பது மணிக்கு சாப்பிட்டு கை கழுவும் போதே கூடத்தில் வெறும் தரையில் படுத்து தூங்கி விடுவாள். எவ்வளவு நிம்மதியாக இருந்தாள். ஐயோ, இந்த அத்தா ஏன் இத்தனை கண்டிஷன் போடுறாரு என்று நினைத்தாலும் தலையை ஆட்டினாள். அவர்கள் அந்த வீட்டிற்கு நுழைந்து டைனிங் ஹாலுக்கு போன போது சந்தனா சிந்தனா பேசி சிரித்தபடி சாப்பிட்டு கொண்டிருக்க அக்கா பரிமாறினார். அம்மா சாப்பிட்டாச்சா என்று அவன் கேட்க, ம் சாப்பிட்டு தூங்க போயிட்டாங்க என்றார் அக்கா. சரி வா, நீயும் என் கூட உட்காரு, சின்ன குட்டி பரிமாறு என்றதும் குபீர் என்று சந்தனாவும் சிந்தனாவும் சிரித்து விட்டார்கள். அவர்கள் ஏன் சிரிக்கிறார்கள் என்று அக்கா தம்பிக்கு புரியலை. ஆனால் மேன்மதிக்கு புரிந்து விட்டது. அவளுக்கு கோபம் வந்தது. அடக்கிக் கொண்டாள். ஏண்டி இப்படி சிரிக்கிறீங்க, பட்டுன்னு சாப்பிட்டு கிளம்புங்க என்றார் யோகா. விடுக்கா, சின்ன பிள்ளைகள் எத்தனை நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்க போகுதுக. நாளைக்கே புருஷன் வீட்டுக்கு போயிருங்க. இருக்கும் வர சந்தோஷமா நிம்மதியாக நம்ம வீட்டில் இருக்கட்டும். விடுமா விடுக்கா. மாமியார் வே புருஷன் வீட்டில் மாமியார் மாமனார் நாத்தனார் எப்படியோ அவங்க பேச்சு கேட்டு நடக்கணும். நம்ம வீட்டில் தான் பெண் பிள்ளைகள் நினைத்தபடி பேச முடியும், சிரிக்க முடியும். விடு என்றான். இது மேன்மதிக்கு அவன் சொன்னது. நீ கல்யாணமாகி வந்துட்ட, இது உன் புகுந்த வீடு, நீ இங்கே இருக்கிறவங்களை அனுசரித்து போகணும் என்று சொன்னான் மறைமுகமாக. அவளுக்கு நன்றாக புரிந்தது. அத்தாச்சி உட்காருங்க, நான் பரிமாறுறேன் என்ற மேன்மதி சொல்ல, இல்லை வேண்டாமா, நீ தம்பி கூட உட்கார்ந்து சாப்பிடு, நான் பரிமாறுறேன் என்று சொல்ல, ஏம்மா சொன்னா கேட்க மாட்டியா? நீ ஒன்றும் இங்கே வேலைக்காரி இல்லை, எல்லாருக்கும் பரிமாற உட்கார்ந்து சாப்பிடு என்று சந்தனா சொல்ல, ஆமாக்கா, நீ அவளுக்கு நாத்தனார், உன் கெத்த காட்ட வேண்டாமா? அவ தான் உனக்கு செய்யணும், சரியா? உட்காரு என்று அக்காவின் கைப்பிடித்து அமர வைத்தான். மேன்மதி இருவருக்கும் பரிமாறினாள். சந்தனா சிந்தனாவுக்கும் வச்ச வைத்தாள். வேணுமா என்று வைக்கவா, வேணுமா வேண்டாமா என்று யாரும் சொல்லாமலே கேட்டு பரிமாறினாள். ஷபாஷ், நான் எடுத்த முடிவு சரி. இவள் என் மனைவியா இருப்பது இரண்டாவது தான். முதலில் அவள் இந்த வீட்டு உரிமைக்காரி. எல்லாரையும் கவனித்து பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அவளுக்கு இருக்குன்னு புரிய வைக்கணும். பாவனாவிடம் இதை செய்ய தவறிவிட்டேன். காரணம், அவள் மேல் எனக்கு இருந்த புது மோகம், மயக்கம், காதல், அன்பு எல்லாம். அதெல்லாம் கடந்து குடும்ப சூழலுக்குள் அவள் வரவே இல்லை. வரும்போது வரட்டும் என்று இவனும் அசால்ட்டா இருந்துட்டான். கடைசி வரை அவன் கா அவள் காதல் மனைவியாக மட்டுமே இருந்துட்டு போய்விட்டாள். அந்த தவறை இப்ப செய்துவிடக்கூடாது என்றுதான் இவளிடம் சற்று கண்டிப்பாகவே இருந்தான்.